ஏட்டி என்ன அடிச்சு போட்டு போறா? ஊரு போற மருமவா இன்னும் ரெண்டு நாள்ல வருவா, அதுக்கப்புறம் அவ வச்சுப்பா உனக்கு.
எம்மா போயிட்டாளா தாயே. இந்த வீடு நேத்தைக்கு வரைக்கும் எவ்வளோ அமைதியா இருந்து, அவ வீட்டுக்கு வந்த அடையாளம் அப்படியே தெரியுதே தானாலே. அமைதியா இருந்த வீட இப்படி ரெண்டு ஆக்கிட்டு போயிட்டாளே. போட்டு போட்டு எங்கேயாவது போய் தொலையட்டும். வயசான காலத்துல நிம்மதியா ஒரு பச்சை தண்ணி குடிக்க விடியாளா? பாவி படுபாவி, இவளை என் வீட்டுக்கு மருமலா கொண்டு வந்தனே. அழகோல இருக்கா, லட்சணமா இருக்கா. என் மோவனே நல்லா பாப்பா, என்னைய நல்லா பாப்பான்லாம் இந்த வீட்டுக்கு கட்டி கொண்டு வந்தேன். வீட்ல இருந்து போனா எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியாது, எங்க போறேன்னு சொல்லிட்டும் போக மாட்டா. போட்டு போட்டு எங்கேயாவது போய் தொலையட்டு. ச்சே, காலையில யாருக்கு முகத்துல முழிச்சேன்னு தெரியல, காலையிலே சண்டைக்கு வந்துட்டாளே.
எட்டி மரகதா, என்ன முதல்ல தூக்கி விடு. உனக்கு மருமகளுக்கு லட்சணம் உனக்கு தெரியும் இல்ல, என்ன கீழே தள்ளி போட்டுட்டு போயிருக்கா.
என்ன செய்யக்கா, எல்லாம் என் நேரம். இப்படிப்பட்ட மருமலை வச்சுட்டு இருந்தா நான் காலம் ஃபுல்லா புலம்பிட்டு தான் இருக்கணும்.
சரி சரி, முதல்ல என்ன தூக்கி விட்டுட்டு நீ நிதானமா சோஃபாயில உட்கார்ந்து புலம்பு. சரி, நாட்டு நடப்பு பக்கத்து வீட்டுல என்ன நடக்குன்னு பாக்கதான் உன் வீட்டுக்கு வந்தம்மா. ஆனா உன் மருமக என்ன இப்படி அடிச்சு தள்ளுவான்னு கனவுல கூட நினைச்சு பார்க்கல.
சரிக்கா, முதல்ல எழும்புங்க. ஏக்கா அப்படி மெதுவா மெதுவா எழும்புங்கக்கா.
எப்பா இந்த வயசான காலத்துல கீழே விழுந்த எலும்பு கலையுதா?
ஏக்கா மெதுவா வந்து அப்படியே சோஃபால உட்காருங்கக்கா.
நானும் ஊர் உலகத்துல மரும மார்களை பார்த்தது உண்டு. ஆனா உனக்கு வீட்டுல வந்திருக்கு பாத்தியா மருமவா, எந்த இடத்துல இருந்து கெட்டி இழுத்து கொண்டு வந்தியான்னு தெரியல. மரகதம், நீ ஏதோ பாவம் பண்ணிருக்க, அதான் இப்படிப்பட்ட மருமகம் உன் வீட்டுக்கு வந்திருக்கா.
பாவம் புண்ணி என்ன போற பாத்துக்கலாம், பேசாம உட்கார்ந்து பேசுங்க.
இங்க பாரு மரகத, கேட்டுக்க, இந்நாள் வர என் மருமக கிட்ட இருந்து நான் அடி வாங்கினே கிடையாது. ஆனா உன் மருமவா என்னை அடிச்சு கீழே தள்ளி போட்டா. அவளை நான் சும்மாவே விட மாட்டேன், பாத்திக்கா. என் மருமவா இன்னும் ரெண்டு மூணு நாள்ல வீட்டுக்கு வந்துருவா. வந்ததான் அவளை உன் வீட்டுக்கு தான் கூட்டி வருவேன். முதல்ல
தாராளமா கூட்டிட்டு வந்து காஃபி எல்லாம் குடிச்சிட்டு போங்க.
உன் வீட்டுக்கு நான் விருந்து சாப்பிட வருவேன்னு சொன்னேன், என்ன அடிச்சு போட்டா இல்ல உன் மருமவா? அந்த அடிச்ச கைய நாலு துண்டா நான் முறிக்காம விடியனான்னு பாரு.
அதுக்கு நீங்க முதல்ல உங்க மருமக கையில இருந்து அடி வாங்காம இருங்க. பக்கத்து வீட்டுல பிரச்சனை இருக்குன்னு தெரியும், அதுக்கப்புறம் இங்க எதுக்கு பக்கத்து வீட்டு போனீங்கன்னு உங்க மருமக கேப்பா. அதுக்கு முதல்ல பதில சொல்லிட்டு என் மருமகளை ஒரு கை பாருங்க.
பாப்பா பாப்போம், அதே நீ பார்க்க தானே போற. எப்பா அந்த பேதியில போறவா அடிச்சு என்ன கீழே தள்ளி போட்டுட்டாளே, குறுக்கெல்லாம் என்ன வலி வலிக்குது.
ஏக்கா இருங்கக்கா, கொஞ்ச நேரம் கழிச்சு போங்க.
வேண்டா தாயே, நான் உன் வீட்டுக்கு வந்ததும் போதும், உன் மரும கையால அடிபட்டதும் போதும். உன் மருமகளை நீ தனி கொடுத்தன வச்சுதான் நான் தான் முதல்ல வந்து கேட்டேன், எதுக்கு உனக்கு ஒரு பொண்ணு இப்படி இருந்தா நீ தனி கொடுத்தன வைப்பியான்னு கேட்டேன். ஆனா நீ எதுக்கு தனி கொடுத்தன வச்சேன்னு எனக்கு இப்பெல்லாம் புரியுது. இனி நான் உன் வீட்டுக்கு தனியா வரமாட்டான்ப்பா. என் மருமக வந்தோனா அவ துணையோட தான் உன் வீட்டுக்கு வருவேன்.
பக்கத்து வீட்டுல இருந்தா பக்கத்து வீட்டுல இருந்துட்டு இருக்கணும். அடுத்த வீட்டுல என்ன நடக்குது யாது நடக்குது ஒத்தி ஒத்தி கேட்டு இருந்தா உங்களுக்கு இது வேணாம் இதுக்கு மேலேயும் வேணாம். அவங்க வீட்டு விஷயம்னா வெளியில ஒண்ணும் வராது. அடுத்த வீட்டு விஷயம்னா முதல்ல வந்து நிப்பாங்க, என்ன நடக்குது யாது நடக்குன்னு பாக்குது. பியாதியில போறவ எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. அந்த பியாதியில போறவ வரக்கு முன்னாடி சாப்பிட வேண்டியதான். கடைசில நீங்க எல்லாருமே ஒன்னா இருக்கீங்க. என்ன விரோதியா மாத்திட்டீங்களேடி. நீங்க பண்ணதெல்லாம் அடுக்குமா, என் நெஞ்சந்தான் தாங்குமா? என்ன இப்படி அடிச்சு மிதிச்சு துவைச்சு போட்டீங்களேடி. என் மாமியாரு இதுல உங்களுக்கு பால் பாயசம் செய்து கொண்டு வச்சாங்க இல்ல? ஏன் தலைவிதி நல்லா தானே இருந்துச்சு. தினமும் நாலு வீட்டுல கூட்டு குழம்பு வாங்கி தின்னி உடம்பெல்லாம் தேத்தி வச்சிருந்தனே. ஆஹா, இப்பதான் புரியுது என்னோட இந்த நிலைமைக்கு மெயின் காரணம் யாருன்னு இப்பதான் தெரியுது. அடியே, நீ என் கையில கிடைக்காமல போவ. ஐயையோ, இப்ப சுமதி அக்கா வீட்லயும் நளினி அக்கா வீட்லயும் மீன் குழம்பு கம கமன்னு கொதிக்குமே. இப்ப சுமதி அக்கா வீட்டுக்கு போனேனா பத்து நிமிஷம் கதை பேசணும் போல அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் மீன் குழம்ப வாங்கிட்டு வந்துருப்பனே. மீன் குழம்ப கொதிக்க கொதிக்க சுடு சோறுல போட்டு தின்னா என்ன டேஸ்டா இருக்கும் தெரியுமா? அதுவும் பக்கத்து வீட்டு குழம்புனா அதை விட டேஸ்டா இருக்கும். எல்லாருக்கும் காலம் விழுந்துலா மன்னிப்பு கேட்டேன். மன்னிப்பு கேட்ட பிறகு எல்லாருக்கும் வீட்லயும் போய் குழம்பு வாங்கி தின்னலன்னுலா பார்த்தேன். ஆனா நம்ம போட்ட பிளான் வேற, எல்லாம் ஃபெயிலியர் ஆகி போயிட்டே. எவ்வளவு திமிர் இருந்தா ரெண்டு பேரும் இப்படி பண்ணிருப்பீங்க. மாமியார் மருமகளும் வீட்டுல தானே இருப்பீங்க. வீட்டை ரெண்டாக்கி போடுறேன். ரெண்டு பேரும் மேலேயும் எனக்கு அவ்வளவு கோவம் வருது. இது சுபத்ராக்கா இல்ல? சுபத்ராக்கா யாருமா? ஏக்கா என்ன பார்த்து யாருன்னு கேக்குறீங்க? நான் தான் உங்க உடன்பிறவா சகோதரி மேனகா தான். வந்துட்டியம்மா ராசாத்தி, நான் உன்னதான் தேடிட்டு இருந்தேன். என்னக்கா சொல்றீங்க? என்ன தேடினீங்களா? என் மேல உங்களுக்கு அவ்வளோ பாசமா? ஆமாட்டி, ஆமா பாசம்தான், ரொம்ப பாசம்தான். ஆ சாரிக்கா, தெரியாம கால் பட்டுட்டு. உன் சாரியும் பூரிய நீ வச்சிக்கா. ஏக்கா என்னாச்சு? உங்க கண்ணுல வீங்கி போய் கிடக்கு. அந்த கதையில நான் எப்படி உங்ககிட்ட சொல்லுவேன்? ஏக்கா உங்க வாயால சொல்லுங்க அக்கா, என்னாச்சு அக்கா? அதையா கேக்க, இதுதான் நடந்துச்சு, இதுதாம்மா நடந்துச்சு. ஏக்கா அப்ப நீங்க இவ்வளோ அடிபட்டு கண்ணெல்லாம் பிதுங்கி வெளில கிடைக்கிறதுக்கு உங்க மாமியார் தான் காரணமா? ஏக்கா நீங்க இப்ப வயிறு பசியோட தானே இருக்கீங்க? ஆமா வயிறு பசி தான், கொஞ்சம் சத்தமா பேசு. ஏக்கா நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லட்டா? இல்ல வயிறார சாப்பிடலாம்.
என்ன வயிறார சாப்பிடலாமா? மீனுமா சீக்கிரமா அந்த ஒரு ஐடியாவை சொல்லு. சுமதி அக்கா, நளினி அக்கா, என் மைனியாரு எல்லாரும் சேர்ந்து உங்களை அடிச்சு துவைச்சு தொங்க விட்டுட்டாங்க இல்லக்கா? அதனால தானே உங்க மாமியார் எல்லாருக்கும் சிக்கன் பிரியாணியும் பாயசம் எல்லாம் செய்து கொடுத்துருக்காங்க. ஆமா, அததான் இவ்வளவு நேரம் உங்ககிட்ட கதையா சொன்னனே. அதே மாதிரி நான் இப்ப உங்களை கூட்டிட்டு போய் உங்க வீட்டுக்கு முன்னாடி வச்சு அடிச்சு துவைச்சு தொங்க விடியேன். அதான் உங்க மாமியார் பாப்பாங்க இல்லக்கா? அததான் எனக்கு ஏதாவது ஒரு மட்டன் பிரியாணியோ சிக்கன் பிரியாணியோ உங்க மாமியார் வாங்கி தருவாங்கல்ல? கண்டிப்பா வாங்கி தருவாங்க. அதை நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடலாம். எப்படி ஐடியா? சிக்கன் பிரியாணி வாங்கி தந்தா முட்டையை நான் எடுக்கேன், லெக் பீஸை உங்களுக்கு தந்துறியாக்கா? <laughs> எப்படி அக்கா என் ஐடியா? வயிறு பசியோடு இருக்கும்போது சிக்கன் பிரியாணியும் மட்டன் பிரியாணி சாப்பிடும்போது எவ்வளோ டேஸ்டா இருக்குன்னு தெரியுமா? போடி இவளா போக்கத்தவளா பேதியில போறவளா. நானே அடிபட்டுட்டு இருக்கேன், என்ன நீ திரும்ப அடிக்க போறியா? என்ன அடிச்சு போட்டுட்டு நீ சிக்கன் பிரியாணி சாப்பிடலான்னு பாத்துட்டு இருக்கியா? ஏக்கா நான் மட்டுமா சாப்பிடுவேன்னு சொன்னேன், உங்களுக்கும் பங்கு தருவேன்னு சொன்னேன் இல்லக்கா. இங்க பாருடி, நான் வயிறு பசியோட கிடைக்கேன்னு நினைக்காத, என் கோவம் எல்லாம் உன் மேலதான். ஏக்கா நான் உங்களை என்ன பண்ணாக்கா? உடன்பிறவா சகோதரி இல்ல, என் மேல எதுக்கு கோவப்படுறீங்க? இங்க பாருட்டி, உனக்கு எல்லா ஐடியாவும் நான் கொடுத்து கடைசியில எல்லாருக்கிட்டையும் இருந்து நான் அடிபட்டு இந்த நிலைமைக்கு ஆயிருக்கேன். உன் மேல நான் கொலை வெறியா இருக்கேன், பேசாம திரும்பி பார்க்காம போயிரு. ஓஹோ, எனக்கு ஐடியா கொடுத்தனால நீங்க மாட்டிக்கிட்டீங்களா? அப்ப நீங்க சரியான ஆளுதான். ஆமா, உனக்கு ஐடியா கொடுத்தனால தானே உன் அம்மா வீட்ல இருந்து உன் மைனிகாரிக எல்லா பொருளையும் எடுத்துட்டு போன. இங்க பாருங்கக்கா, நானே அந்த பிரச்சனையிலே தான் வந்திருக்கேன். பேசாம இருந்துருங்க. எப்படி பேசாம இருக்க? வீட்ல இருந்து ஓட்ட உடசல் எல்லாமே அள்ளிட்டு போயிருக்கேன். மாமியார் கிட்ட இருந்து எவ்வளவு அசிங்கப்பட்டேன் தெரியுமா? எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். பாருட்டி, இருக்க கடுப்புக்கு அறை வாங்கிட்டு போயிடாம ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து கிளம்பு. அதே தான் உங்களுக்கும். உன் கையால நீங்க அறை வாங்கிட்டு போயிடாம. ஓஹோ, என்னையே திருப்பி அடிக்கிற அளவுக்கு நீ வளர்ந்துட்டியடி. இங்க பாருங்கக்கா, எங்க அம்மா வீட்டுக்கு போய் முடிவை கட்டிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு முடிவை கட்டியேன். போட்டி போ, என்ன இந்த நிலைமைக்கு ஆக்கிட்டே இல்ல, நீ நாசமா போயிருவ. நீ பழைய பொருளெல்லாம் தூக்கிட்டு போயிட்டா இல்ல, உங்க அம்மா உன் மைனிகாரிக்கு புதுசா பீரோ வாஷிங் மிஷின் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. போட்டி போ. ம், அது வேறயா? மைனி வாரேன், உங்க வண்டவாளத்தை தண்டவாளம் ஆக்காம விட மாட்டேன்ல. எப்பாடா, சின்ன பொண்ணுக்கு அவன் மாமியாரு பீரோ வாஷிங் மிஷின் புதிய துணியெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் பத்த வச்சாச்சு. அதை எப்படி மீனுட்ட சொல்லான்னு இருந்தேன், அவளே நேரில் வந்தா. எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. மேனகா பின்னாடியே போவோம். எப்படி மேனகா அவ அம்மா வீட்டில் சண்டை கண்டிப்பா போட தான் செய்வா. அதை நம்ம பார்த்து ரசிப்போம். எப்பா நடக்க கழியுதான்.